எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்திற்கான பலனை தான் பார்க்க போகிறோம். முதல்ல மார்கழி மாதம் பதினாறாம் தேதி ஜனவரி மாதம் பிறக்கின்றது. உங்களுக்கு இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட பலனை வழங்கும் அப்படின்னு பார்க்கணுன்னா முதல்ல இந்த மாதத்தின் கிரக நிலையை பார்க்கணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் செவ்வாயோடு சேர்ந்து தனுசு ராசியில் இருக்கார். பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தனுசு ராசியில் வந்துட்டு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தான் மகர ராசிக்கு மாறுறாரு. புத்திகாரன் புதன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கார். எட்டாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசிக்கும் இருபத்தி ஒன்றாம் தேதி மகர ராசிக்கும் மாறுவார். சுக்கிர பகவான் வந்து விருச்சிக ராசியில் இருந்துட்டு செவ்வாயோட வீட்டுக்கு மாறுவார். பத்தொன்பதாம் தேதி குரு பகவான் வீடான தனுசு ராசிக்கு அவர் போவார். குரு பகவான் வந்து மேஷ ராசியில் பலம் அடைஞ்சிட்டு அங்கேருந்து சிம்ம ராசிக்கு அவர் போவார். துலாம் ராசி தனுசு ராசியை அவருடைய அருள் பார்வையால் அவர் பார்வையிடுவார். சனி பகவான் வந்து தனது பார்வையை கும்பராசி சிம்ம ராசி விருச்சிக ராசியில் பார்வையிடுவார். ராகு வந்து மீன ராசியில இருந்துட்டு குரு பகவான் வீடான குரு பகவான் மாதிரியே உங்களுக்கு பலன்களை அள்ளி தருவார். கேது வந்து கன்னி ராசியில இருந்துட்டு புதன் மாதிரி பலன்களை தருவார். ராகுக்கும் கேதுக்கும் சொந்த வீடு இல்லைங்கிறதால அவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அதற்கான பலன்களை தான் அவர் தருவார். இதுதான் ஜனவரி மாதத்திற்கான கிரக நிலைகளும் ராசி மாற்றங்களும். இதன் அடிப்படையில் தான் இந்த ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பலன் வழங்கும் என்று பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜனவரி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும் என்று பார்க்கலாம். நாம் எல்லோரும் ஒரு எதிர்பார்ப்பை நோக்கி நகர்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பை இந்த மாதமாச்சும் பூர்த்தி செய்யுமா, இந்த ஆண்டாச்சும் பூர்த்தி செய்யுமான்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக உங்கள் ஆசைகள், திருமணம் நடக்கவில்லையா, குழந்தை பிறக்கவில்லை, வீடு கட்டலை, கார் வாங்கலை, வேலைக்கு போகலை, குழந்தைங்களுக்கு நகை எடுத்து வைக்கல, இப்படி ஏகப்பட்ட ஆசைகளோடு இருந்திருப்பீங்க பார்த்தீங்களா? உங்களுடைய ஆசைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றும் மாதமாகவும் ஆண்டாகவும் இருக்கும் என்று நம்பி இந்த ஜனவரி மாதத்தை நாம் தொடங்குவோம். உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வழங்கும் என்று பார்க்கலாம். விருச்சிக ராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. குரு வந்து ஆறில் இருக்காரு. புதனும் சுக்கிரனும் முதலிடத்துல இருக்காங்க. ரெண்டாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்காங்க. நாலாம் இடத்துல சனி பகவானும் இருக்காரு. அஞ்சுல ராகு.
ஆறில் குரு. இப்படி தான் இந்த மாதத்தில் கிரக நிலைகள் சுற்றி வரார்கள். உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்துலன்னு பார்த்துக்கிட்டோம்னா பாதி நல்லதும் நடக்கும், பாதி தீமைகளாகவும் நடக்க வாய்ப்பு உள்ளது. கிரக நிலைகள் அப்படி இருக்குது. சரி, உங்களுக்கு தொழில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தொழிலை பொறுத்தளவுக்கு எந்த குறையும் சொல்ல முடியாது, நல்லா தான் போயிட்டுருக்கும். வருமானமும் திருப்தியாக இருக்கும். ஆனால் வீட்டுக்கு வந்தால் நிம்மதி இருக்காது. அது மாதிரி பிரச்சனைகள் தான் வரும். அப்போ பாதி நன்மையும் பாதி தீமையும் கலந்து தான் இந்த மாதம் ஓடும். இல்லை நான் வேற ஏதாச்சும் பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த வேலை பிடிக்கல, இந்த தொழில் பிடிக்கல, நான் வேற ஏதாவது பண்ணுறேன்னீங்கன்னா அதற்கான மாதம் இந்த ஜனவரி மாதம் இல்லை. நிம்மதியற்ற மாதமாகத்தான் இருக்கிறது உங்களுக்கு. சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கடன் கொஞ்சம் கூடும். அதனால் உங்களுக்கு நிம்மதி இருக்காது. இருக்க இருக்க கடன் ஏறிட்டே இருக்கே, வருமானம் குறையுது அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வரும். நீங்கள் வந்து அதுக்கு கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டுங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிங்க, பொறுமையை கடைபிடிங்க. ஒரு அப்படி இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் அந்த கடனை குறைக்க வாய்ப்பு வரும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. சரி, அடுத்தது குடும்பம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, திருமணம் பண்ணலாமான்னு பார்த்தோம்னா சுக்கிரன் இருக்கிறதால கல்யாணம் பண்ணலாம். உங்களுடைய பார்வையில் சுக்கிரன் உட்காந்துருக்கும் போது திருமண யோகம் நல்லா இருக்கு, அதில் ஒன்றும் பிரச்சனை வராது. ஜனவரி மாதத்துலேயே நீங்கள் திருமணத்தை நிச்சயம் பண்ணலாம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்யாணம் பண்ணும் போது ஒரே ராசி இருக்கிறவங்க நீங்களும் விருச்சிகமாக இருந்து அவங்களையும் உங்கள் பார்ட்னரும் விருச்சிக ராசியில் பார்த்து திருமணம் பண்ணாதீங்க. அடுத்த அடுத்த ராசியில் பார்த்து திருமணம் பண்ணுங்க. அப்போ தான் கிரக நிலைகள் நல்லா இருக்கும். அப்போ தான் எந்த பிரச்சனையும் வராது. இல்லைன்னா ரெண்டு பேர்த்துக்கும் அர்த்தாஷ்டம சனி நடந்ததுன்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் பதினஞ்சு தேதி போன அப்புறமேட்டுக்கு தான் குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா கல்வியில் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு கல்வி ஈடுபாடு, அறிவுத்திறன் கூர்மையாக இருக்கிறதால படிப்பில் நீங்கள் முதலிடத்தில் இருக்கீங்க. நீங்கள் என்ன படிக்கணும்னு நினச்சிங்களோ அதை கண்டிப்பாக படிக்கலாம். அதற்கு அரசாங்க உதவி கிடைக்கும். பேங்கில் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களா, கிடைச்சிரும். உங்களுடைய சொந்தங்கள் கூட உங்களுக்கு உதவுறதுக்கு முன் வந்து இருக்காங்க. படிப்பு மட்டுமே குறிக்கோளாக கொண்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டு. என்ன ஒரு பிரச்சனை படிப்பில் வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் நலம் சற்று சீராக இருக்கான்னு மட்டும் பார்த்துக்குங்க. மன உளைச்சலுக்கு ஆளாகாமல் படிங்க. அப்படி படிச்சீங்கன்னாவே உங்களுக்கு வெற்றி தரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல்நலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடல் நலத்தை பொறுத்தளவு எந்த குறையும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியிடத்திற்கு போகும்போது, இந்த மாடி படிக்கட்டு ஏறும்போது, பாத்ரூமில் போகும்போது, இது மாதிரி வழுக்கல் இந்த பாசாம் பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் போகும்போது பெரியவர்களாக இருக்கீங்கள கவனத்தோடு போகணும். அப்படி போனால்னா இல்லைன்னா கீழே விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சின்னதாக காயமடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதால அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. மற்றபடி எந்த குறையும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குரு ஆறில் இருக்கிறதால வயிறு பிரச்சனை வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அது கொஞ்சம் உணவு கட்டுப்பாட்டிலையும் இருந்துக்குங்க, வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அடுத்தது குடும்ப பெண்களுக்குன்னு பார்த்தோம்னா அவங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா தான் தான் அந்த குடும்பத்தை நான் தான் கொண்டு போகிறேன், என்னால் தான் முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை அதிகமாக வச்சுருப்பாங்க விருச்சிகராசி பெண்கள். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனக்குழப்பங்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்கலாம். உங்களுக்கு நாலில் அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதால நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன்ல, எல்லா வேலையும் நீங்களே இழுத்து போட்டு செய்யணும், என்னால் தான் முடியும் அப்படிங்கிறீங்க பார்த்தீங்களா. அதனால் உங்களுக்கு சிறு உடலில் பிரச்சனைகள் வரும், மன அழுத்தம் வரும். இதை மட்டும் குறைச்சிக்கிங்க. உங்களுக்கு உறுதுணையாக செவ்வாய் பகவான் இருக்கிறதால உங்கள் பக்கமும் காற்றடிக்குது, நீங்கள் நினச்சதை முடிச்சிக்கலாம். மூத்தவர்கள்னு பார்த்தோம்னா விருச்சிக ராசியில் உள்ள பெரியவர்கள்னு பார்த்தோம்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிரக நிலைகள் எல்லாமே எல்லா வளங்களையும் கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும் மாட்டேக்கு. அப்படிப்பட்ட உங்களுக்கு நீங்கள் வீடு கட்டியிருக்கலாம். கவர்மெண்ட் வேலை இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபங்க்ஷன் வந்திருக்கும். குழந்தைகள், உங்கள் பேர குழந்தைகள் எல்லாம் வந்து உங்களை நல்லா கவனிச்சுப்பாங்க. அது மாதிரி இடத்துல தான் நீங்கள் இருக்கீங்க. இதற்கும் உங்களுக்கு தட்டுப்பாடே கிடையாது. பணமாக இருக்கட்டும், புகழாக இருக்கட்டும், அன்பாக இருக்கட்டும், அப்படியேப்பட்டவங்க தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். இப்படியே நீங்கள் இருந்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மிகவும் நல்லா இருக்கும். இருக்கிறத வச்சு பொழப்ப நடத்துங்க. அப்படி நடத்திட்டிங்கன்னா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாமல் சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்கலாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் பார்த்துக்கிட்டோம்னா பரிகாரம் என்னம்னு பெருசாக ஒன்றும் இல்லைங்க. பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விளக்கேற்றி வழிபடுங்க. சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு எள் தீபம் ஏற்றி வழிபடுங்க. இந்த அர்த்தாஷ்டம சனியின் தாக்கம் குறைஞ்சிடும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள்.